Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். இந்த ரெசிபியை 30 நிமிடத்திலே செஞ்சிடலாம். லஞ்ச் பாக்ஸ் ஃபுல்லாகவே காலியாயிரும். இந்த ரெசிபி செய்யும் போது எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். குக்கர் எடுத்துருக்கேன். குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ ஆட் பண்ணிவிட்டு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் லைட்டாக வறுத்து விட்ட பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணி வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் கலராக மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா எண்ணெயிலேயே கோல்டன் கலராக மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கையளவுக்கு புதினா இலையும் ஒரு கையளவுக்கு மல்லி இலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த பிரியாணியில் காரம் இருக்காது, மசாலாவும் அதிகமாக பயன்படுத்த மாட்டோம். நம்மகிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். பீன்ஸு, பட்டாணி, கேரட்டு, உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். எல்லாமே ஒரு கேரட்டு போதும், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு 4 பீன்ஸு போதும். கொஞ்சமாக நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி ஆட் பண்ணி எண்ணெயில் அப்படியே நம்ம ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பால் 1 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடும் போது நல்லா இரும்பு சத்து கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பிரியாணி நல்லா பார்க்குறதுக்கே ஒயிட் கலரில் சாப்பிட்றதுக்கு நல்ல மணமாகவும் இருக்கும். தேங்காய் பால் நம்ம சாதம் எந்த அளவுக்கு சாஃப்டாக வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதனால் 1 கப்புக்கும் அரை கப்பு தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு தேங்காய் பால் கொஞ்சம் கொதித்து வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு குக்கரை மூடிக்கலாம். இல்லைன்னா குக்கரில் தேங்காய் பால் எல்லாம் பொங்கி வெளியில் வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஒரு 2 நிமிஷம் கொதித்த பிறகு குக்கரை மூடி சிம்லே வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டால் போதும்.
இப்போ நல்லா விசில்லாம் அடங்கின பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். சூப்பரான ஒரு தேங்காய் பால் veg briyani நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதை அப்படி லைட்டாக நம்ம கீழேருந்தே கரண்டியை கொடுத்து அப்படி கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் காய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரும். சாப்பாடும் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இந்த சாப்பாட்டுக்கு சைடிஷ் கூட தேவையே இல்லை. வெறும் veg briyani மட்டுமே நம்ம சாப்பிட்றலாம். சூப்பரான தேங்காய் பால் veg briyani ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவசரமாக சமைக்க வேண்டிய நேரத்தில் கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் எடுத்து 30 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.